ஹாய் கைஸ், நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் இருக்கிற பரங்கிப்பேட்டைங்கிற ஊரில் தான் இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடற்கரைக்கு அப்புறம் நிறைய போர்ட்டு நிறையா இருக்குது. அங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ என் கூடலாம் இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொந்தக்கார பசங்க தான். தம்பி, உன் பேர் என்ன?
கோகுரா.
உன் பேர் என்ன?
கோகுரா.
இந்த ரெண்டு பசங்க தான் வந்து இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறானுங்க. வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த இடம், வேறு லெவலில் இருக்கும். வாங்க போகலாம். மாடி 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது. நான் அப்புறம் ரெண்டு சின்ன பசங்க எல்லாம் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த இடத்த பார்த்தாலே. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய இந்த சவுக்க தோப்புன்னு சொல்லுவாங்க. சவுக்க தோப்புனா அது இந்த மாதிரி மரம் இருக்குல்ல, சவுக்க மரம். இந்த மரம் பேர் வந்து சவுக்க மரம். இந்த மரம் வந்து தமிழ்நாட்டு ஃபுல்லாக வந்து எதற்காக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்லேருந்து காற்று, மழை, புயல், அதுக்கப்புறம் சுனாமி இதெல்லாம் வந்து டேரெக்டாக வந்து நம்ம சிட்டியில் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டுக்காக இந்த மாதிரி சவுக்க மரம் வந்து நிறையா வச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த காற்றோட சீற்றத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் சுனாமியை கட்டுப்படுத்துறதுக்கும் அதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு சவுக்க மரத்தை வந்து இந்த கடற்கரை ஓரத்தில் வந்து வைக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சமாக சிட்டியை வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. வழி எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே அப்படியே ஒரு இது அமேசான் காடு மாதிரி இருக்குது பாருங்கள் பெருசாக. இங்கே உள்ள இந்த பரங்கிப்பேட்டை ஹார்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹார்பரும் கிடையாது, பரங்கிப்பேட்டையில் ஒரு சின்ன கடற்கரை. அந்த ஒரு கடற்கரைக்கு தான் இப்போ நம்ம வந்து போகிறோம். போயிட்டு அந்த கடற்கரைலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆயில் எடுக்கிற அந்த ஃபைல் இருக்கும்ல கடலில், அந்த ஃபைல் வந்து அந்த ஃபைலேருந்து இங்கே தான் வந்து ஆயில் வந்து சப்ளை பண்ணுவாங்க. அந்த ஒரு ஆயில் சப்ளை பண்ணுற போர்ட்டுக்கு தான் போகிறோம். ரெண்டுத்துக்குமே இன்னும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பரங்கிப்பேட்டை கடற்கரையும் ஆயில் சப்ளை பண்ணுற போர்ட்டையும் பார்க்க போகிறோம். ஏன்டா அப்படி தானடா?
ஆமா.
நீ என்ன படிக்கிறா?
Fourth standard.
நீ என்னடா படிக்கிற?
Standard.
First standard. 1 2 போகுது, 1வது 2வது போயிட்டுருக்கு.
மயில் சத்தம்.
மயில் தானே கத்துனுச்சியா? போ போ. விடிய காலையில் சரியாக மணி பார்த்தீங்கன்னா 7:40, 7:40 மணி அளவில் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லைட் ஹவுஸ் வந்து தெரியுது எங்களுக்கு. அந்த லைட் ஹவுஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியும். வாங்க வாங்க.
ம் ஆ நீ எதாவது சொல்லிக்கிட்டே போ அப்படியே இந்த இடத்த பற்றி, உனக்கு தானே தெரியும்.
இந்த இடத்துல கிட்டத்தட்ட 330 மயில்கள் இந்த இடத்துல இருக்கும்.
அங்கே ஆ கிட்டத்தட்ட ஆ அப்புறம் ஆ சரி, வேறு என்ன இருக்குங்க?
இருக்கு பாருங்க இந்த இடத்துல.
ம் நான் தலையில் அடிச்சிக்கிறேன் நீனு
அங்க பாருங்க,
இன்னொரு அடி தலையில் அடிச்சுக்கிறேன், வேறு ஏதாவது யோசனை வரும்.
அங்க பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருக்கு பாருங்க லைட் ஹவுஸ்.
ஆ ஆ அப்புறம்
இந்த இடத்துல போட் ஏதாச்சும் காண போச்சுன்னா இங்க ஒரு ரெட் கலர் அடிக்கும்.
ஆ
அந்த ரெட் கலர் அடிச்சா
ரெட் அலர்ட் அடித்தாக்கா
ரெட் கலர் தான். அந்த இடத்துல வந்து நைட்ல ரெட் கலர் லைட் எரியும். அந்த லைட்டை வச்சு போட்டு இதான்
உள்ளே வரும் இடம்.
நம்ம இடம்.
அது லைட் ஹவுஸில் வந்து பொதுவாக வந்து ஒயிட் கலர் லைட்டு சுற்றிட்டு தான் இருக்கும். அந்த ரெட் லைட் எதுக்குனாக்கா அங்கே வந்து இந்த மாதிரி சிக்னல் இங்கே இருக்குன்னு காட்டுறதுக்காக டேஞ்சர் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. போயிடலாம்.
இப்போ இந்த பரங்கிப்பேட்டையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட் ஹவுஸ் வந்து ஒரு கிலோமீட்டர் நடந்ததுக்கப்புறம் இந்த லைட் ஹவுஸ் வந்து தெரியுது. மெயின் ரோட்லேருந்து இங்கே 1 கிலோமீட்டர் நடந்தது தான் இந்த லைட் ஹவுஸே தெரியுது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நாகப்பட்டினத்தில் இருக்கிற மாதிரி பெரிய ரேடார் கம்பமும் இருக்குது. சரி வாங்க நம்ம போகலாம்.
நான் வந்துச்சு கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துருச்சா? ஏய் ஆமாண்டே ஆமாண்டே, வாடா வாடா வாடா. இப்போ இந்த பரங்கிப்பேட்டைங்கிற ஒரு கிராமத்தில் பார்த்திங்கன்னா கடற்கரை பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து அதிகமாக வந்து தொழில் வந்து புயல் அடிக்கிறனால, புயலாக இருக்கிறனால தொழில் யாரும் அதிகமாக போகலன்னு நினைக்கிறேன். அங்கே ரெண்டு மூணு பேர் மட்டும், கொஞ்சம் பேர் மட்டும் வலையில் வந்து மீன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஆற்றுக்குள்ளே மீன் பிடிக்கிறது இந்த சின்ன போட்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கடலுக்கு போகிறனா பெரிய போட்டெலாம் எடுத்துகிட்டு போவாங்க போல். பாருங்கள், இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த சின்ன போட்டை வச்சு இந்த பெரிய போட்டை வந்து கட்டி போட்டு இழுத்துட்டு போகிறாரு. இங்கே பசங்களாம் பார்த்திங்கன்னா அவனை வந்து வலையில் உள்ள அந்த கசாரெல்லாம் பேத்துட்டு இருக்கானோ. போமா
போயிட்டு
பாக்ஸ் ஸ்குவாடு, நீ திரும்புடா, போய் நீ திரும்புடா. ம் ரெடி ஸ்டார்ட்டு. சரி
என்ன சொன்னா? மெதுல சொல்லிட்டான். நான் சொல்ல மாட்டேமா.
ஒன். சரி, எதை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறான்?
பாருங்க,
என்ன எடுத்துகிட்டு வந்துக்கிறா?
இது வந்து குட்டி சங்கு. இந்த சங்குல இருந்துதான் இப்போ சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் மீனா மாடும் இந்த சங்குல இருந்துதான்.
நீ விட்றதான் கதை.
ஏ இல்லை,
சரி சரி வா வா. இங்கே என்ன மாதிரி போட்டெலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ப்ளவுடு போட்டு தான் அதிகமாக இருக்குது. ப்ளவுடு போட்டு அவங்க யூஸ் பண்ணுற அந்த குட்டி போட்டும், அப்புறம் அந்த ஃபைபர் போட்டு நம்ம ஊரில் இருக்கிற இந்த மாதிரி ஃபைபர் போட்டும் நிறையா இருக்குது.
அப்புறம் விழுந்துருவான்.
இன்னும் அங்கே இன்னும் நிறையா இருக்குது. இந்த பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்கிறனால இன்றைக்கி நம்ம வந்து கடற்கரை மட்டும் பார்த்துட்டு வீடு திரும்பிடலாம். சரியா? ஓகேவாடா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இருந்து கயிறு டைட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி பூச்சி இருக்கு.
ஓகே. டக்க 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 டக்கா. சரி வா, அங்கே போகலாம் வா. அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு இருந்தான். என்ன தான் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். என்ன பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பையன் வந்து, தம்பி என்ன பிடிச்சிட்டு இருக்க நீ?
யாரா
எறாவா? ஒரு நாளைக்கு எவ்வளோ எறா பிடிப்பா?
இதான் பிடிப்பேன்.
இது இல்லை, நீ வந்து ஸ்கூல்லாம் போலியா?
யாரு?
ஆ ஆ ஸ்கூல் போலியாடா? இப்போ எறாலாம் பிடிச்சி என்ன பண்ணுவ? கொடுவாக்கி கொடுவா மீன் பிடிப்பியா?
ஆ,
ஆ எங்கே போய் பிடிப்பாங்க கொடுவாலாம்? இங்கே கல் மட்டும் எங்கே இருக்கு?
கல் மூடு. எங்க இருக்க?
எங்கே?
அந்த இடத்துல அந்த அந்த இது
ஏ தம்பி, நீ இதெல்லாம் போட்டுட்டியா ஸ்கூலுக்கு போயிடுனா? ஆ போவியா? ஏங்க இப்போ இறாலை காமி. தம்பி பிடிச்ச இறாலை பார்த்தீங்கன்னா நிறைய பிடிச்சி வச்சுக்கிறான். இறாலாம் நல்லா திறமையாக பிடிக்கிறான். ஆனால் படித்தாலும் திறமையாக தான் படிப்பான் போல். ஆனால் இந்த ஸ்கூல் போகும்போது இறால் தான் பிடிச்சி சுற்றிட்டு கிடக்குறான். இங்கே எந்த இடத்துலடா கொடுவா அடிக்க? எந்த இடத்துல கொடுவா அடிக்க? நாளைக்கு நம்ம கொடுவா எடுக்கிற இடத்துக்கும் போயிடலாம்.
தண்ணி மஞ்சா.
தொழிலுக்கெலாம் போகிறது இல்லையா ப்ரோ?
நான் தான் சொன்னேன்.
ஒன்றா தான் சொல்கிறாங்க கோயிலுக்கு.
இல்லை, இப்போ புயல் அடிக்குது அப்படின்னால எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. புயல்னால தானே மறைச்சி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
நாங்கள் தான் கேட்கணும்.
சொல்கிறாடி எதுக்கு?
சார் நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, புயல்னால தானே மறைச்சி வச்சுக்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ, புயல் அடிக்குதுன்னு ஊர் மறைச்சி போட்டிருக்காங்க. ஊர் எப்போ மரல் விட்றாங்க, அதை லாஞ்சி போவோம்.
இப்போ இந்த கனவாலை எடுத்துகிட்டு எங்கேன்னு கட்டுவீங்க? இந்த ஆற்றுல கட்டுவீங்களா கடல்லையா?
இந்த ஓரம் அப்படியே கட்ட அவ்வளோதான்.
இதில் என்னென்ன மீன்லாம் வரும் இந்த கனவாவில் இங்கே போட்டால்?
சங்கரா, அந்த சங்கரா இருக்குல்ல, கெளுத்தி, சங்கரா, சீயாலண்டு அதெல்லாம் வரும்.
சங்கரா, கெளுத்தி அந்த மாதிரி வரும். ஆ ஆ ம் ம். இது என்ன போட்டு ப்ரோ? இது குட்டியாக இருக்கு.
ஓட்டில் எதுக்கு மரம்.
இது ஒரு படகு, இது
கட்டு மரம் மாதிரி இது ஒரு சின்ன போட்டு.
ஆமாம் ஆமாம்.
சின்ன படகு.
ம். இப்போ எதுவும் போட்டில் இங்கே தொழிலுக்குலாம் போகிறது இல்லையா?
இல்லை இல்லை, ஊர் மறைச்சி போட்டிருக்காங்கல்ல, ஆமாம், காற்று வரும் சொல்லிட்டு ஊர் மறைச்சி போட்டிருக்காங்க.
புயல்னாலா? ஆ ஆ. ஆனால் எங்கள் ஊரில் அங்கே இது மறைய விட்டாங்க.
விட்டாங்க.
ம். இன்றைக்கி நேற்று தான் விட்டாங்க, நேற்று சாயந்தரம்.
ம்.
புயல் கரையிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கேயும் விட்டுருவாங்க போல இன்றைக்கி.
இன்றைக்கி ஊருன்னு சொன்னாங்க. இங்கே விடுவாங்க.
ஆ ஆ. கொடுவால அங்கே பிடிப்பாங்க இங்கே?
இதெல்லாம் அவங்க கண்ணாண்ட
விடுவாங்கன்னா அந்த அந்த பாறை இருக்குல்ல, பாறைக்கிட்ட பிடிப்பாங்க ப்ரோ.
ஆ ஆ ஆ ஆ. அங்கெல்லாம் போனால் மீன்லாம் விற்பாங்களா அந்த இடத்துக்கிட்ட?
ஆ, மீன் விற்பாங்க.
இப்போ விற்பாங்களா?
அதான் அண்ணன்.
ஆ, விற்பாங்க.
ஆ சரி ப்ரோ.
சங்கு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சின்னவுக்கும் சிதம்பரக்கும் நடுவில் உள்ள ஒரு ஆறு இது.
ம் ம்.
அதனால இந்த இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கும்.
எது
ஆயில் சின்னதெல்லாம் நிறையா இருக்கும்.
என்ன இருக்கா?
ஆயில்
ஆயில் எடுத்து உன் மண்டலம் தேய்ச்சிக்க. நம்ம வந்து அங்கே வந்து ஃபுல்லாக வந்து இந்த நாட்டு படகு, ஃபைபர் போட்டெலாம் பார்த்துட்டு இப்போ பரங்கிப்பேட்டை ஹார்பருக்கு அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே தான் இப்போ நம்ம வந்து நுழைஞ்சிட்ருக்கோம். ஹார்பரும் கிடையாது, ஒரு சின்ன துறைமுகம். ஹார்பர் லெவலுக்கு எல்லாம் பராமரிப்பு அது இல்லை, வெறும் இதாக இருக்குது.
இருக்கும்.
ஹார்பர்னு சின்னதாக இருக்குது, பார்க்கலாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து மீன் நிறையா வச்சு ஏலம் விடுவான்னு சொல்கிறாங்க. அந்த ஏலம் விடுற இடத்தையும் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க,
மீன்லாம் என்னென்ன மீன்லாம் வச்சு ஏலம் விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ உங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு வர டைம் ஆகுதுடா, போயிடலாம்டா, வாடா, நாளைக்கு பார்த்துக்கலாம்டா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்டா.
போயிட்டேன்.
டே நம்ம வந்து அந்த மீன் ஏலம் விடுற இடத்துக்கு வந்து வந்தாச்சு.
மட்டும்தான், இது மட்டும்தான், அவ்வளோதான். இப்போ கூட
அங்கனோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து பொருள் வைக்கும் அறைன்னு நிறைய அறை இருக்குது. தனித்தனியாக கொடுத்துருவாங்க போல், ஒரு ஒரு போட்டுக்கும் ஒரு ஒரு ஆளுக்குமே. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து மீன் வந்து ஏலம் விட்டுருக்காங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
Ready
Ready steady.
Ready.
Mithulraj கோகுல்ராஜா இன்னைக்கு வந்து vlogging master.
இந்த இடத்துல
ஆ
ஆகி கூட சாப்பாடு கொடுத்தாங்க.
அங்கேருந்து வந்தோம். ஸ்டார்டிங்கில் என் கண்ணில் நல்லா அகப்பட்டது ஒரு சின்ன சின்ன களிநண்டு. இது சென்னையில் வச்சுருந்தாங்க, சென்னை காசிமேடு ஹார்பரில். இல்லை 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 ஆண்டேன் மூணு கேட்டாங்க. இப்போ வந்து மீன் எதுவுமே இங்கே அதிகமாக வந்து இல்லை. ஏன்னா போட்டு எதுவும் எடுக்காமல் இருக்கிறனால மீன்லாம் அதிகமாக கம்மியாக தான் இருந்துச்சு ரொம்பவே. அம்மா பாறையில் மீனில் சின்ன சின்ன கலக்கு மீன், பாறை மீன் அதுதான் இருக்குது பாருங்கள். இங்கே நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் மாதிரி மீன் ஆஞ்சி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
இதெல்லாம்
இந்த ஆற்றுல பிடிக்கிற அந்த சாலை கெண்டெல்லாம் இருக்கும்ல, அதுதான் வந்து அதிகமாக ஆஞ்சிட்ருக்காங்க. சாலை கெண்டை அந்த மாதிரி. அங்கே ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய மீனாக வச்சுக்கிறாங்க. அந்த மீனை உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க. மீன் வாங்கலாங்கிறக்கா.
நான் விலை அதிகம் தான். நான் இங்கே தாண்டா
நம்ம பெரிய பெரிய மீனா இருக்கு.
இங்கே வந்து என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுறா இருக்குது, பால் சுறா இருக்குது, பெரிய பெரிய பாறை மீன், அப்புறம் கிளிசை.
இல்லை இல்லை, இங்கே உள்ள மீன் பார்த்துக்கோ. இப்போ லேட்டாக வந்தது. வெளியூர் மீனாக இருந்தால் காலையில் வாங்கி.
கிளிசை என்ன நீட் நீட்டாக இருக்குது, ஒரு மாதிரி கிளிசை மாதிரி இருக்குது.
ஏன் தம்பியா
இல்லை மீன் வரலக்கா.
போட்டா பிடிச்சாலும் காசுப்பா.
ஆ
இல்லை இல்லை
கிலோக்கா 10 ரூபா வாங்கி.
இல்லை இல்லை.
பிடிக்கிறவங்களாம் 50 ரூபா 50 ரூபா கொடுத்துட்டு பிடிச்சிக்கோங்க.
போட்டா பிடிக்கிறேன்னா போகிறேன்.
இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு, மீன்லாம் இருக்கு
இது என்ன அண்ணா சைக்கிள் இறாலு விற்கிறியா பண்ணு விற்கிறியா?
பாருங்க.
பண்ணு விற்கிறதா
இறால் கூட கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர்கிட்ட மீன் வச்சுக்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து இந்த அக்காட்ட போய்ட்டு அவங்க வச்சுக்கிற மீன்லாம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இங்கே உள்ள ரேட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
கிடையாது. 200 ரூபா வாங்கின விலை. நானும் என்ன சேர்த்து விட்றியா?
இறால் எவ்வளோக்கா கொடுப்பீங்க ஒரு இது? இல்லை ரேட்டு மட்டும், மீன் மட்டும், இறால் மட்டும் தான் தெரியும்.
200 ரூபாம்மா, 200 ரூபாப்பா.
ஒரு கிலோ 200 ரூபாயா? இந்த நீட்டு கிலோ சார்
200.
அது கிலோ 200 ரூபாயா? இது இந்த மீன் செம்மீன் இது
எங்க நீ 550.
550? இந்த பெருசாக இருக்குல்ல இது ஒரே மீன் வாங்கினா எவ்வளவு இது?
500 கிலோ 500, அது 2500 ரூபா.
இந்த பால் சுறா
350.
கிலோ 350? இந்த காணாங்கழுத்தி
200.
இந்த கெடுத்த எவ்வளவு?
300.
இவ்வளோ ஃபுல்லாக எனக்கு அந்த ஒரு மீனே 300 ரூபா தானே இது?
ஒரு மீன்
ஏன் கம்மியாகிக்குது இது ரேட்டு? ஒரு 700 ரூவா 600 ரூவா கிட்ட விற்கும்ல இது.
நான் வந்திருக்கேன், இப்பதான் வந்து. நான் அது யாரு? அது நான் மட்டும் என்ன பண்ணேன் பெரியம்மா?
சரி அப்படியே வரும். ஆ
ஆமா, ஹார்ட் பீட்டு.
தூக்கிட்டா? ஜூ சரி, பாம்பை நம்ம வந்து காப்பாற்ற போகிறோம். இதை விட்டுருவோமா?
அது தண்ணி பாம்பு. ஏய், தண்ணி பாம்பு இல்ல.
உயிரோட போயிச்சா? லேசாக தான் உயிர் இருந்துச்சு.
இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன்.
சரி வா போகலாம், உங்க ஸ்கூல் டைம் ஆச்சு. வா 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 வா.
இந்த சைடில் கூட யாருக்காச்சும் லெஃப்ட் கிட்ட போயிடலாம்.
டிக்கெட்டா?
ஆ இல்லாமே போகலாம்.
சரி வா, சரி வா, டக்குனு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடலாம் வா.
ஆனா எந்த இடத்துல பாம்பு இருந்துச்சு?
ஏய் எல்லாம் இது காமிங்க, டாட்டா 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 காமிங்க. இப்படி தான், இப்படி வாங்கடா, இப்படி வாங்க, இந்த பக்கம் ரைட் சைடு இப்படி வாங்க.
ஆ
டாட்டா காமிங்க.
டாடா பாய்.
அவன் வரல, அவன் போ.